Experience your dream retirement life for a day.
லெபனானில் உள்ள பிரெஞ்சு எரிவாயு நிலையம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக வெளியான தகவலை அடுத்து மேற்காசியாவில் மேலும் பதற்றம் அதிகரித்துள்ளது. லெபனான் தலைநகரான பெய்ரூட் தெற்கு பகுதியில் டோட்டல் எனர்ஜிஸ் என்ற பிரெஞ்சு எரிவாயு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்தின் மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியதாக செய்தி வெளியாகியுள்ளது. காசா மற்றும் லெபனானில் இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவதை நிறுத்துவதாகவும் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் பேசியிருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேல் பிரெஞ்சு நிறுவனம் மீது தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து இஸ்ரேல் முன்னதாக எந்த அறிவிப்பையும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடவில்லை. பிரான்ஸ் அரசு இந்த போர் விவகாரத்தில் நடுநிலை வகிக்க வேண்டும் என்று இருந்த நிலையில் இந்த தாக்குதல் அவர்களின் நிலைப்பாட்டை கடினமாக்கியுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து டோட்டல் எனர்ஜிஸ் நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக தகவல் எதையும் வெளியிடவில்லை. இதுகுறித்து பிரான்ஸ் அதிகாரிகள் கூறுகையில், இந்த சூழ்நிலையை தீவிரமாக கண்காணித்து வருகிறோம். பதற்றத்தை தணிக்கும் வகையில் அனைத்து தரப்பினருடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். பிரெஞ்சு நிறுவனங்கள் மீதான தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று தெரிவித்தனர். இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை.